வணக்கம், இது megalai tamil. அதாவது இந்த உலகத்தில் இல்லை நம்ம கூட இருக்கிறவங்க இல்லை நம்ம பார்க்குறவங்க இல்லை சந்தோஷமாக இருக்கிறவங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க, எனக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப கம்மி தான். ஏன்னா வருத்தப்படுறவங்க, கவலைப்படுறவங்க, கஷ்டப்படுறவங்க தான் இன்றைக்கி வாழ்க்கையில் ரொம்ப அதிகம். நான் என்ன பாவம் பண்ணேன், எனக்கு ஏன் இப்படி நடந்திருக்கு, நான் என்ன பாவம் பண்ணேன், எனக்கு ஒரு குழந்தைங்க இல்லை, எனக்கு நான் என்ன பாவம் பண்ணேன், இந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி இல்லை, எனக்கு பெரிய வீடு இல்லை, வாசல் இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன நிறைய விஷயங்கள் நினச்சி நினச்சி கவலைப்படுறவங்க தான் அதிகம். அதாவது எதுக்குமே நம்ம கவலைப்படக்கூடாது. இப்போ ஒரு செடியில் ஒரு பூ பூக்குது, அந்த பூ வந்து இன்றைக்கி ஒரு கடவுளோட பாதத்தை போய் அலங்கரிக்கணுமா, இல்லை ஒரு பணத்தோட ஊர்வலத்தில் ஒரு தேர் அலங்கரிக்கணுமா அப்படிங்கிறத அந்த பூ முடிவு பண்ணுறது கிடையாது. மனிதர்களாகிய நம்ம தான் முடிவு பண்ணுறோம். அதுபோல் நம்ம என்னவா ஆகணும், நம்ம என்ன நடக்கணும், நமக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுறது கிடையாது. நமக்கு மேலே ஒரு பிரபஞ்சம், ஒரு சக்தி, கடவுள்னு ஒருத்தர், யாரோ ஒருத்தர் முடிவு பண்ணி அது வழியில தான் நடக்குது. அதனால் நடக்கிறது எதுக்குமே நம்ம காரணம் கிடையாது. அதை நினச்சி நம்ம வருத்தப்படவும் கூடாது. நடக்கிறது அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு எல்லாத்தையும் நல்லதாகவே நினச்சி நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் எந்த கவலையும் இருக்காது, எந்த வருத்தமும் இருக்காது. எதை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. நன்றி.